Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், சமூக அரசியல் ஆய்வாளர், தமிழக சிந்தனையாளர் Ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சபாநாயகரும் பாஜகவே, அவ்வளவுதான் முடிஞ்சு.
ஆமாம் ஆமாம்
சபாநாயகரும் பாஜகவே. இருந்தாலும் இந்த முறை ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தேர்தல்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதுக்கு முன்னாடி சபாநாயகருக்கெல்லாம் தேர்தல் கிடையாது. ஏதோ ஒரு மாதிரி ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு போய் இப்படி உட்கார வச்சிருவாங்க. நம்ம தமிழ்நாடு அவையா இருந்தாலும் சரி ஓகேன்னு.
ஆமாம் ஆ ஆ
அது நடத்துறதுக்கு அப்புறம் கான்ட்ரவர்சி வரும், முரண்பாடு வரும், சபாநாயகர் பக்க சார்புடன் இருக்கிறாங்கிற விமர்சனம் வரும். தேர்ந்தெடுக்கும் போதே ஒரு எதிர்ப்பெல்லாம் பெரிய லெவல்ல நம்ம பார்த்து சமகாலத்துல பார்த்ததுல இப்ப இதுவே இது ஒரு எலெக்ஷனுக்கான பரபரப்பு.
ஆமாம்
நேத்துல இருந்து ராஜ்நாத் சிங் ஃபோன் பண்ணி பேசுறாரு ஒவ்வொருத்தர்ட்டையும்.
ஆ ஆமாம்
ஸ்டாலின்கிட்ட கூட ரகசியமா ஃபோன்ல பேசியிருக்கிறாங்க.
ஆமாம்
மம்தா வேற இதுல கோவிச்சுக்கிட்டாங்க, நிறைய நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு.
ம்
ஆனா எலெக்ஷன் நடக்கிறதையே பாஜக இதுல விரும்பல அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஒரு குரல் வாக்கெடுப்பு மூலமா யார் விரும்புறீங்க மாதிரி கேட்டு முடிச்சிட்டாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
இந்த எலெக்ஷனை நடத்த, ஏன்னா அவங்க தான் மெஜாரிட்டி இருக்கிறாங்க, எப்படியா இருந்தாலும் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
ஏன் சபாநாயகர் ஒரு தேர்தல் நடத்தி நாங்க தானே திருப்பி ஜெயிச்சோம், இதுலயும் தேர்வு தேர்தலில் நாங்கள் தான் வெற்றின்னு பாஜக காமிக்காம நடத்துவதில் ஏன் அச்சம் அவங்களுக்கு?
ம் அதான் அந்த எண்ணிக்கை தொடர்பான அந்த பலவீனத்தை அவர்கள் மறைக்க பார்த்தாங்க. ரெண்டு இடம். ஒன்று, இவங்க சொன்னது இரநூத்தி தொண்ணூற்றி மூணு.
ம்
அதில் ஒரு இடமும் ரெண்டு இடமும் மூணு இடமும் குறைஞ்சதுனாலும் கூட அவங்க நிறைய பதில் பேச வேண்டியது இருக்கும்.
ம்
ஒன்று, இவங்களுக்கு இரநூத்தி முப்பத்தி மூணுன்னு ஆயிருக்கு. இவங்க ஒரு இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பத்தஞ்சோ வந்துடுச்சு அப்படின்னோம்னா, அப்போது இதை தாண்டி நிற்கக்கூடியவங்க, இந்த இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி முப்பத்தி மூணை தாண்டி நிற்கக்கூடிய அந்த பதினெட்டு பேரோ பதினெட்டு பேரோ இருக்காங்க இல்லையா, அவர்களில் வந்துட்டு இந்தாண்ட சாஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வெளியில போச்சுனாலே இந்த ஆட்சிக்கான அது ஒரு பலவீனமாக பார்க்கப்படும், நம்மளுடைய தலைமைக்கான பலவீனமாக பார்க்கப்படும்.
ம்
அதனால இதை இப்படியே வச்சு முடிச்சிரு அப்படின்றதுக்காக தான் மகதாப் வச்சு என்ன பண்ணிட்டாங்க, ஆஎஸ் அப்படின்னு ஒண்ணு, ஆஎஸ் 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 அதுதான் நிறைய அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிச்சு அடைச்சிடுறாரு. நீ வந்து பாறை பதவி ஏற்றுக்கணும் சொல்றாரு. பக்கத்துல உடனே ஒருத்தர் எழுந்து சொல்றாரு, இல்லையே we asked for a division அப்படின்னாரு. No, we have crossed that stage அப்படின்றான்.
ம்
இதே ஸ்பீடு இதே ஸ்பீட்ல நடக்குது காத்தால.
ம்
அப்ப என்னது, இப்ப நம்ம சொன்ன இந்த எண்ணிக்கை தொடர்பான தங்களுடைய பலவீனம் எக்ஸ்போஸ் ஆயிடக்கூடாது அப்படின்றது. அப்போ என்ன இதுல இருந்து தெரியுது அப்படின்னம்னா, இந்த சபாநாயகர் தேர்ந்தெடுத்த விஷயம், மந்திரி சபையை அமைச்சது, மந்திரி பொறுப்புகளை கொடுத்தது, இதுல கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம், ஜனதாதள் யுனைடெடு, அப்புறம் ஏக்நாத் ஷிண்டேனுடைய அந்த சிவசேனா கட்சி, இவங்க எல்லாருக்கும் அதிருப்தி இருக்குது. இந்த அதிருப்தி உள்ளவன் எதிர்த்து போட்டுட்டான் அப்படின்னோம்னா அது பெரிய மானக்கேடா போயிடும், கண்ட்ரோல் பண்ண முடியாது, மானக்கேடா போயிடும்.
ம்
அதனால இப்படி வச்சு அடிச்சு தள்ளிட்டாங்க. ஸ்ட்ராட்டஜி அது ஒத்துக்கிறணும்.
இப்போ சந்திரபாபு நாயுடு நிதிஷ் மேலேயே டவுட் இருக்கு அவங்களுக்கு.
இல்ல, நிதிஷும் சந்திரபாபு நாயுடு வந்துட்டுங்க மோடிக்கு இணையான சந்தர்ப்பவாதிகள் தானே.
ம்
இப்போ நீங்க எதனால இந்தியா கூட்டணி விட்டு வெளியேறீங்க? நீங்க சொல்லுங்க. இந்தியா கூட்டணி உருவாக காரணம், மூல காரணம் நீங்க.
நிதிஷ்.
அவங்க தலைவர்னு ரெண்டு பேரும் ப்ரப்போஸ் பண்ணாங்க, அது முடிவெல்லாம் கூட ஆகல. யாரு? மல்லிகார்ஜுன் கார்கேய. நீங்க வெளியேறதுக்கு என்ன காரணம் இருக்கு? அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களையே முதன்மைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நீங்க ஒரு கூட்டணி உருவாக்க பார்த்துருக்கீங்க. அதை வந்துட்டு தடுத்து நிறுத்திட்டாங்க மம்தாவும் அந்த கெஜ்ரிவாலும். வேற ஒருத்தர் ப்ரப்போஸ் பண்ணி அவ்வளவுதான், உடனே நீங்க மாறிட்டீங்க. இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு வந்துட்டு மோடியால் கடுமையாக அவமதிக்கப்பட்டவர். முதல்ல போன முறை அவங்க ஒன்னா இருந்தாங்க, சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல அவரும் ஜெயிச்சாரு. ஆனா அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு இடத்துலையும் மோடி உதவி செய்யல. அதாவது அந்த புதிய புதிய தலைநகரை உருவாக்குறதையோ இல்லை ஆந்திர மாநிலத்தினுடைய மறு கட்டமைப்பிற்கோ எந்த விதமான பேக்கேஜுமே தரல. அது சந்திரபாபு நாயுடு தோத்தத்துக்கே காரணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு வந்துட்டு இவர் தூக்கி சிறையிலெல்லாம் அடைச்சி கிடச்சி ஜ ஜெகன்மோகன் ரெட்டி வந்துட்டு துன்புறுத்திய போது இவர் போயிட்டு அதெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்காக போன போது அப்பாயின்மெண்ட்டே கொடுக்காத வந்துட்டு கேவலப்படுத்தினார். ஆனால் எங்கே போய் நின்னாரு சந்திரபாபு நாயுடு? அவர் தானே ஜெயிச்சாரு, அவர் தானே கூட்டணி அமைச்சாரு. கூட்டணி அமைச்சு கூட்டணியினுடைய தேர்தல் அறிக்கையில மோடியினுடைய படத்தை கூட அவங்க போடல. உடனே பாஜக இறங்கி போயிட்டான். அப்படி இருந்தவங்க கூட ஒரு கூட்டணி அரசு வைக்கிறார். எங்க ஆந்திரால கூட்டணி அரசு, இவர் தான் அதிகமான இடங்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க, ஒரு கூட்டணி அரசு. அங்க போனீங்க அப்படின்னம்னா இவரை மதிக்காத ஆளோட தான் இவர் நின்னாரு. ஸோ இவங்கெல்லாம் பக்கா சந்தர்ப்பவாதிகள். அவர்களுக்கு தேவை என்ன? மாநில நலன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஜெகன்மோகன் ரெட்டியை பழி வாங்கணும், பழி தீர்க்கணும். அதுக்கு அமித்ஷாவை விட ஒரு நல்ல ஆள் கிடையாது. அதனால இவர் வந்துட்டு என்ன பண்ணிட்டாரு, சபாநாயகர் போஸ்ட்டை விட்டு கொடுத்துட்றாரு. விட்டு கொடுத்துட்டு நான் எல்லாத்தையும் பார்த்துக்குறேன், எல்லாத்தையும் பார்த்துக்குருவாங்களா பார்க்குறாங்களா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். முடிஞ்சு போச்சு. ஜேடியூ பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே கிடையாது அவங்களுக்கு. பார்த்துக்கிடலாம், அசம்பிளி வரைக்கும் நம்ம இருப்போம். ஏன்னா இங்கே உள்ள போது ஒன்றும் செய்யறதுக்கு ஒன்றும் கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே ஆகட்டும், சந்திரபாபு நாயுடு ஆகட்டும், அந்த இவர் இவங்க மூணு பேருமே கார்பரேட் அரசியலுடைய கூட்டாளிகள் தான். அமித்ஷாவும் மோடியும் முன்னெடுக்கிறது கார்பரேட்டுகளுக்கான அரசியல் தான், நாட்டுக்கான அரசியல்லாம் கிடையாது, நாட்டு மக்களுக்கான அரசியலே கிடையாது. ஸோ அந்த கார்பரேட்டுகளுக்கான அரசியலில் இவங்க கூட்டாளிகள். அதனால் இவங்க கூடயும் கார்பரேட் இருக்காங்க, அவர் கூடயும் கார்பரேட் இருக்கிறான், ஏக்நாத் ஷிண்டேயோடையும் கார்பரேட் இருக்கிறான். அவங்களுக்கு நல்லது பண்ணிக்க இவங்க ஒன்றா போகிறாங்க. இவ்வளவுதான் விஷயம். மற்றபடி இது ஒரு கூட்டணி ஆட்சியோ இது ஒரு ஃபெடரலுக்கான ஆட்சியோ அதற்கான கூட்டணியோ கிடையவே கிடையாது.
இல்ல, அந்த நிர்பந்தம் வருந்தா எதிர்பார்த்தாங்க. இப்ப நீங்க சந்திரபாபு அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மக்களாட்சி தத்துவத்தை காப்பாற்றி விடுவார், நிதிஷ் வந்து ஒரு சமூக நீதி நாயகன், என்ன இருந்தாலும் ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய சீடர், ஷிண்டே எப்படி பார்த்தாலும் மராத்திய உணர்வு, இப்படினாலும் ஒரு மாநில உணர்வு, இப்படிலாம் யாரும் இல்லை. எல்லாம் பவர் பாலிடிக்ஸில் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருமே கார்பரேட் ஏஜென்ட்டுகளாக மாறிட்டாங்க. ஆனால் இந்த பவர் பாலிடிக்ஸில் ஒரு குடுமி கிடச்சிருக்கு, அதை வச்சுக்கிட்டு இவங்க ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. பார்த்தா நிதி அமைச்சரும் நிர்மலாட்ட போயிருச்சு, உள்துறையும் அமித்ஷாட்ட போயிருச்சு. தொடர்ந்து விபத்துகளால் கெட்ட பேர் வாங்கின ரயில்வே துறையும் மீண்டும் பாஜகட்ட அதே நபர்கிட்ட திரும்பி போயிருச்சு. அதுக்கப்புறம் வேற ஒரு ரயில் விபத்து நடந்தது.
அஸ்வின் அஸ்வின்
ஆமா, யாரெல்லாம் விமர்சிக்கப்பட்டார்களோ, யாரெல்லாம் ஜனநாயகவாதிகளால் அச்சமாக பார்க்கப்பட்டார்களோ ஐயோன்னு அவங்க தான் திருப்பி வந்தாங்க.
ஆமாம்
அப்ப கூட்டணி கவர்மெண்ட் புரூட்டல் மெஜாரிட்டிக்கு அவனு வித்தியாசமே இல்லாத அளவுக்கு மீண்டும் அதே அமைச்சரவை அமைஞ்சிருச்சேன்னு எல்லாருமே சொன்னாங்க.
ஆமாம்
அதே மாதிரியான ஒரு தன்மையில சபாநாயகரும் இப்ப பாஜகவே வந்துட்டாங்க.
ஆமாம். அப்போ பார்த்துக்குங்க, அவங்களுடைய சேஃப்டி, செக்யூரிட்டி, பவர், இது மூணு தான். எஸ்எஸ்பி மோடுன்னு நான் அது சேஃப்டி முதல்ல என்னது அது? முதல்ல மக்கள்கிட்டேருந்து எந்த விதமான தவறான அபிப்பிராயமோ கருத்தோ எதையும் உருவாக்கிவிடக்கூடாது. அது கூட எல்லாத்தையும் யூஸ் பண்ணிடுவாங்க. இன்னொன்று, ஆட்சியை தக்க வச்சுக்கிறணும். ஆட்சி எதுக்கு தக்க வச்சுக்கிறணும்? பவர், அதிகாரத்திற்காகவே. இந்த அதிகாரம் யாருக்காக பயன்படுத்தப்படும்? கார்பரேட்டு, வெளிநாட்டு சக்திகள், உள்நாட்டினுடைய மேலாதிக்கம். இது மூணுத்தை தாண்டி பிஜேபி இதை சஜிருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஏன் ஆர்எஸ்எஸ்க்கு இவங்களுக்கு அந்த முரண் ஏற்படுது? இவங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலினை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனால திமுக இவங்களும் முதலீட்டுக்கான ஆள் தானே, முதலீடு வா கொடு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ கார்பரேட்டாக அந்த ரீஃபார்மில் வந்துட்டு எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்க. அந்த ரீஃபார்முக்குள்ளே தான் எல்லாரும் இருக்காங்க. அதுக்குள்ளே தான் ஒரு பாலிடிக்ஸு
இல்ல, அது ஓப்பன் பாலிசி நைன்டி டூலேயே வந்துருச்சு நரசிம்மராவ்.
வந்துருச்சு.
அது நீங்க ஒரு இந்திய அரசு எடுக்கும்போது தனித்து முடிவெடுக்கிற மாநில உணர்ச்சி தமிழ்நாட்டுக்கோ ஆந்திராக்கோ கேரளாக்கோ இருக்கா என்ன? கேரளா மட்டும் எடுத்துருமா என்ன?
இல்லை இருக்குது, இல்லை
கே கேரளாவோ வெஸ்ட் பெங்காலோ கம்யூனிஸ்ட் சிந்தனையோட ம மறுத்து எடுத்துட முடியுமா என்ன?
இல்லை அவங்க எடுக்கல முதலீடுகளுக்கு.
ஆ
அதான் சொல்லிட்டாங்களா அவங்களே, முதலீடுகளுக்கு இடம் தர்றதுனாலே நாங்கள் கொள்கையை விட்டு கொடுத்துட்டோன்ற அவசியம் கிடையாது.
ம்
ஆனால் பொதுத்துறை நிறுவனங்களை எப்போ நீங்கள் விற்க ஆரம்பிச்சிங்க? பொதுத்துறை நிறுவனங்கள் வந்துட்டு இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய அடிப்படை மெயின் ஸ்டே. அது எப்படி அப்படின்னம்னா, நம்மளால நம்மளுடைய அரசனுடைய உற்பத்தி பொருட்கள் அப்படின்னு இவ்வளோ இருக்குது. இந்தியா பிராண்ட் அப்படின்றது அதுதான். ஹெச்எம்டியா இந்தியா பிராண்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விடயங்கள் இருக்குது. மிஷினரியில் இருக்குது, எவ்வளோ இருக்குது ஐயா. இன்னைக்கு நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ராக்கெட் தொழில்நுட்பம் கொண்ட ஒரு நாடு, ஒரு லட்சம் பார்ட்ஸ் அப்படின்றாங்க. அதான் ஒரு ராக்கெட்டை இயக்குறது இஸ்ரோவில் சொல்கிறாங்க. அவ்வளவும் எல்லாம் இந்த நாட்டிலேருந்து வர்றது தான். ஸோ அப்போ இந்த டெக்னாலஜிக்கல் வயபிலிட்டி, டெக்னாலஜிக்கல் கேப்பபிலிட்டி இந்த நாட்டில் இருக்குது. ஆனால் இண்டஸ்ட்ரி இல்லை. இண்டஸ்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு.
ம் ம் ம்
அப்போ என்னது இது? அப்போ நம்மளுடைய பலத்தை குறைச்சிக்கிட்டே cutting the size, cutting the size, இதுதான் வந்துட்டு மன்மோகன் சிங் பீரியட்லேருந்து ஆரம்பிச்சது ரீஃபார்ம்ஸு.
ஆமாம்.
ஸோ தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆரம்பித்த கதை நீங்கள் சொல்கிறது இதுதான். ஆனால் அது ரொம்ப ஸ்பீடாக முன்னெடுக்கப்படுறது மோடி ஆட்சியில். இப்போ தான் இவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, பொதுத்துறை நிறுவனங்கள், பொதுத்துறை வங்கிகள், இதை ரெண்டுத்தையும் குறி வச்சு கார்பரேட்டைஸ் பண்ணுறாங்க.
அது முழுமையான கார்பரேட்டைஸ் பண்ற அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியான நடந்த தேர்தல் தான் அந்த தேர்தல். ஸோ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஆட்சியினுடைய பார்வையில் இவங்க எல்லாரும் ஒன்றா இருக்காங்க. அதில் ஒன்றும் வேறுபட்ட பார்வை ஈவன் காங்கிரஸுக்கே கூட கிடையாது. அதனால இவங்க வந்துட்டு எங்க இதெல்லாம் கொலாப்ஸ் ஆகும் அப்படின்னம்னா, அப்போ இவங்க என்ன பார்த்துக்கிறாங்க, தங்களுடைய நலனை உள்ளடக்கிய ஒரு கூட்டணி நலன்.
ம்
ஸோ ஒரு குயித் ப்ரோ கூன்றாங்களே, ஒரு கொடுக்கல் வாங்கல். இந்த ஒரு கொடுக்கல் வாங்கல தான் வந்துட்டு நிதிஷ்குமாரும் அவங்களோட இணையிறாரு, இவரும் அவங்களோட இணையிறாரு, இவ இந்த ஷேக் ஷிண்டையும் அவங்களோட இணையிறாரு. இப்படி தான் எல்லாமே. அப்போ நாளைக்கு புதுசா இருக்கக்கூடியவனை சேர்த்துக்கிட்டாலும் அவனும் அதே அடிப்படையில் தான் வருவான். ஸோ ஈஸி. இப்போ இவர் தான் ஆட்சி அமைக்க போறாருன்னு தெரிஞ்சு போச்சு. சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் அதை உறுதி பண்ணிட்டாங்க, ஏக்நாத் ஷிண்டையும் உறுதி பண்ணிட்டாங்க. வேற யாரும் எதிர்த்து போக மாட்டான். ஏன்னா அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கிற வரைக்கும் அது எப்படியாப்பட்ட பிரச்சனை அப்படின்றது இப்போ கெஜ்ரிவால் விஷயத்துல பார்க்குறோம். இன்னைக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு இது கிடைக்க போகுது, பெயில் கிடைக்க போகுது. உடனே சிபிஐ நேற்று வந்துட்டு விசாரிச்சு அவரை அரெஸ்ட் பண்ணிட்டான்.
ம்
அப்போ வெளில வந்துட்டு தூக்கி மறுபடியும் உள்ள வைப்பான். இதுதான் இதை ஃபேஸ் பண்ணுறதை விட அவனோட இருந்துட்டு போயிடுவோம். இங்கே ஒன்றும் ஒரு ஆட்சி அமைய போகிறதில்ல. இவங்க இன்னும் இரநூத்தி முப்பத்தி மூணு தான் இருக்காங்க. இவங்க எப்போ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வரணும், இன்னும் ஐம்பது சீட்டு வரணும், எங்கே போகிறது? அதெல்லாம் வராது. ஸோ அதனால இப்போதைக்கு இவனோட இருக்கிறது சேஃபு. அவங்களும் எஸ்எஸ்பி தான், முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த இடத்துல இருந்து தான் இந்த அரசியல் போகுது. அதில் அந்த டீமுக்கு உகந்த ஒரு ஆள் தான் இவர் ஓம் பிர்லா.
ம்
இன்னைக்கே அவர் பாருங்க, திடீர்னு முதல் நாள் இவர் ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு திருமாவளவனை அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாரு. நீ கொண்ட கொள்கையை விடாத, நீ கரெக்டாக நீ பேசிட்டு இருக்கிறாய், அப்ரிஷியேட் you அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த ஓம் பிர்லா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய மைக்கு கட் பண்ணிட்டார்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க முடியுங்க. இத்தனைக்கும் அவர் ஒன்றும் சொல்லலை.
ம்
நீங்க வந்து எல்லா கட்சிக்கும் சமமா நடத்துங்க, கடந்த முறை நடந்த அனுபவங்கள் எங்களுக்கு கசப்பா இருந்தது, அதுதான் சொல்லிட்டு இருந்தாரு, கட் பண்ணிட்டாங்க.
ஆமாம் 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 கட் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
அவர் ஒன்றும் தமிழ் தேசிய அரசியலையோ ஈழ விடுதலையோ கேட்கல.
அதெல்லாம் எதுவும் பேசலை, அதுக்கே வந்துட்டு கட் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்கள் பாருங்க, எல்லாம் ஒரு எஜெண்டா வந்துட்டு இவங்களை இயக்கிறத நம்ம நல்லா பார்க்கலாம். இன்னும் போக போக பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஐயோ இவரை நம்ம இப்படி நினச்சிட்டு இருந்தோமே அப்படிலாம் நினைக்கக்கூடிய ஆட்களெல்லாம் வந்துட்டு மாறி நடப்பாங்க. ஸோ இந்தியன் பாலிடிக்ஸில் இந்திய ஜனநாயகம் வந்துட்டு ஒரு கார்பரேட் ஸ்ட்ரக்சருக்குள்ளே கட்டுண்டு கிடக்குது, அடிமைப்பட்டு கிடக்குது, விலங்கிடப்பட்டு கிடக்குதுன்றது அந்த மக்கள் உணராத வரைக்கும் அவங்க எதையுமே உணர முடியாது ஜீவா. ஸோ நம்ம வந்துட்டு அதனுடைய மையத்தை கையை வச்சோம், இவிஎம் கையை வச்சோம். ஏன்னா இதை வச்சு தான் கண்ட்ரோல் பண்ணுறான். இப்போவும் சொல்கிறேன் நான், இந்த இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இவங்களோட இவிஎம் தான், இரநூத்தி நாற்பது இவங்களோட இவிஎம் தான். இப்போவும் சொல்கிறேன், எழுபத்தி ரெண்டு பேர் நீங்கள் மினிஸ்டரு, மோடியோட சேர்த்து எழுபத்தி மூணு பேர். இந்த எழுபத்தி மூணு தொகுதிகளில் மட்டும் விவிபடை என்னங்க, தேர்தல் முடிவு எல்லாமே மாறிடும்.
ம்.
இதுதான் உண்மை. சும்மா அவர் மோடி போட்டியிட்ட வாரணாசி தொகுதியிலேயே மூணு லட்சத்து முப்பதனாயிரம் ஓட்டு அவர் கம்மியா வாங்கியிருக்கிறாரு அப்படின்னம்னா என்ன அர்த்தம்? அவன் போறான், ஒரு பெரிய அனாலிசிஸ் இருந்தான் BBC. ஏன்னா அந்த தொகுதிக்காக அந்த மக்களுக்காக மோடி எதையும் செய்யலை. இன்ஸ்டடு அவங்களுடைய வாழ்வாதாரத்தெல்லாம் பறிச்சிருக்கிறாரு, சிதைச்சிருக்கிறாரு, அழிச்சிருக்கிறாரு. நான் அன்னைக்கு அதில் ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் எப்படின்னு. அங்கே போட்டை வச்சுக்கிட்டு சுற்றுலா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இவர் வந்துட்டு என்ன பண்றாரு, ஒரு குஜராத்தியை கூட்டு வந்துட்டு ஒரு பெரிய அந்த டூரிஸ்ட் போட்டு கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த இதில் இப்போ பேக் வாட்டர்ஸில் ஓடுவேன் அந்த மாதிரி ஒரு டபுள் டெக்கர் போட்டு அதை வச்சு எழுநூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்கி நான் விட்டாரு. இவனுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னோம்னா அந்த விஸ்வநாத கோ கோயிலுக்கு போகக்கூடிய அந்த இடத்துல பெரிய காரிடார்லாம் சொல்லிட்டு கடைகள் கடையெல்லாம் அடிச்சு அடிச்சு உடச்சிட்டு கடைசியில் எல்லாம் கடைகள்லாம் கட்டி உங்களுக்கு தான் தருவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தராம யோகி ஆதித்யநாத் ஷோரூம் எல்லாம் விட்டுவிட்டான்.
ம்.
இன்னும் எங்களுக்கு தரேன் நீ ஆ கொண்டு வா இருபத்தஞ்சு லட்சம்னா எப்படி ஓட்டு போடுவான்?
ம்.
இன்னொரு பக்கம் நெசவு பனாரஸ் பட்டு, அதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் தான் நிறைய பேர் தச தறி நெய்கிறவங்க. பட்டு நெசவு பனாரஸ் பட்டு ஃபேமஸ் இங்கே, ஆரணி பட்டு பனாரஸ் பட்டுலாம் சொல்லி நம்ம பொம்னாட்டிங்கெல்லாம் வாங்கி கட்டுறது தான். அந்த பனாரஸ் பட்டு கம்ப்ளீட்டாக அதனுடைய உற்பத்தியை தூக்கிட்டு போயிட்டு குஜராத்தில் போயிட்டான். இப்போ அங்கே பனாரஸ் பட்டு அங்கே உற்பத்தி ஆகி இங்கே எடுத்தாந்து விற்கிறான். இங்கே இருக்கிறவங்களுக்கு இரநூறுவா கிடைக்கிற ஒரு நாளைக்கு.
ம்.
இந்த மாதிரி இது இப்படியே போகுது. இது அனைத்தும் அஃபெக்ட் பண்ணதுனால தான் மூணு லட்சம் முப்பதனாயிரம் ஓட்டு கம்மியாக பெற்று ஒன்றரை லட்சம் ஓட்டில் அவர் ஜெயிச்சிருக்கிறாருன்னு BBC எழுதுறான்.
ம்.
அதுவும் இந்த நாட்டு ஊடகம் ஒன்றும் செய்யலை, அவன் தான் பண்ணுறான். எல்லாம் ஆள் பேர் போட்டோ எல்லாம் எடுத்து போட்டு எழுதி வச்சிருக்கிறான்.
ம்.
அப்போ இவர் சொந்த தொகுதியிலேயே இவர் கண்டுகிட்டது எப்படியான்னா இவர் எப்படி இந்த நாட்டை கண்டுக்கிடுவாரு? அப்போ இது என்ன விதமான ஸ்ட்ரக்சர் இது? யாருக்கான ஸ்ட்ரக்சர் இது? யாருக்கான நிர்வாகம் இது? யாருக்கான ஆட்சி இது?
ம்.
இதுக்கு ஒத்து போறவங்க தான் இன்னைக்கு இரநூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் போய் உட்காந்துருக்கிறாங்க.
ம்.
இப்போ ஒரு ஸ்டாலினா இருக்கட்டும், இல்லை பினராயி விஜயனா இருக்கட்டும், இல்லை சித்தராமையாவாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், இல்லை கெஜ்ரி கெஜ்ரிவாலா இருக்கட்டும், இவங்களுக்கு காமனாலிட்டி என்னன்னா அவங்களுக்கு மக்கள், தங்களுடைய மாநில மக்கள் தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. அவங்களும் இதுல தான் உடன்படுறாங்க. ஆனா
இல்ல, அது ரொம்ப அடிப்படையான விஷயம் தானே. ஒன்றும் அது இயல்பான விஷயம் தானே.
அது பிஜேபி காரன் கிடையாது.
ம்.
இப்போ அதனால தான் நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு யோகி ஆதித்யநாத் என்ன பண்ணியிருக்காருன்றது சொல்றேன். கடையை பிடுங்கி பெருசாக்கி ஷோரூம் விட்டான். அப்ப அங்க ஏற்கனவே கடையை வந்து இங்க ராமர் கோயில் விடயத்துல என்ன ஆச்சுங்க? ராமர் கோயிலுக்காக அந்த பாதை இது பண்ணா எட்டுநூறு கடைகளை இடிச்சுட்டான், வீடுகளை இடிச்சுட்டான். அதுல கோயில்கள் நடக்கும், மசூதிகளுக்கு நடக்கும், எல்லாமே நடக்கும். காம்பன்சேஷன் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் இப்படிதான் கொடுத்தாரு. விளைவு என்னன்னா ராமர் பெயரால இருக்கக்கூடிய இந்த ஃபைசாபாத் தொகுதியில பிஜேபி தோத்துதுன்றதுதான் செய்தி, அவ்வளவுதானே தெரியும். ஆனா ரொம்ப அழகா விடுதலை ராஜேந்திரன் வந்துட்டு பெரியார், புரட்சி பெரியார் முழக்கத்துல எழுதியிருக்காரு பாருங்க. அதை எடுத்து நான் என்ன பண்ணேன், என்னன்னா அப்படின்னு உள்ள போய் பார்த்தேன். பார்த்து ஒரு ஒரு தொகுதியையும் அவர் சொல்றாரு பாருங்க, மோடியை கைவிட்ட ராமன் அப்படின்னு தலைப்பு போட்டுட்டு ராம் ஜென்ம பூமியாக கருதப்படும் அயோத்தி, அங்க பாத்தீங்கன்னா அவசிய அவதேஷ் பிரசாத் எஸ்பி அவர் ஜெயிக்கிறாரு ஐம்பத்தி நான்காயிரம் ஓட்டுல.
ம்.
ஃபைசாபாத் தொகுதியில தோத்துட்டாங்க. அதுல இருக்க ஆறு சட்டப்பேரவை அஞ்சு சட்டப்பேரவை தொகுதியிலும் காலி, எது பிஜேபி அவுட்டு. அடுத்தது ராமர் பதினோரு வருடங்கள் வனவாசத்தில் இருந்தா கூறப்படும் சித்திரகூட பண்டா, அந்த தொகுதியில நீங்க பாத்தீங்கன்னா பாஜக எழுபத்தோராயிரம் ஓட்டுல எஸ்பி கிட்ட தோத்து போச்சு.
ம்.
அடுத்தபடி ராமரின் மனைவி சீதாவின் புனித தலமாக கூறப்படும் சீதாபூர்மா தொகுதியில் பாஜக தோல்வி, எண்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டுல வந்துட்டு காங்கிரஸ் அங்க ஜெயிச்சிருக்குது வித்தியாசத்துல. ராமருடன் தொடர்புபடுத்தி பேசப்படும் சுல்தான்பூர் தொகுதியில பாஜக தோல்வி, நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு ஓட்டு எஸ்பி கிட்ட, சமாஜ்வாடி பார்ட்டி கிட்ட.
ம்.
ராமரின் வனவாசத்தில் முக்கிய இடமாக கூறப்படும் பிரக்யாராஜ் அலகாபாத், அங்க பாத்தீங்கன்னா அலகாபாத் டவுன்ல ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குது, பாஜக மறுபடியும் தோத்து வருது.
ம். ம்.
ராமரின் வனவாசத்தின் போது அவர் தங்கி இருந்த இடமாக கூறப்படும் ராம்டெக் தொகுதியில் பாஜக எழுபத்தி ஆறாயிரம் ஓட்டுல தோத்து போச்சு காங்கிரஸ் கிட்ட.
ம்.
அடுத்தபடியே ராமரின் சகோதரனான லட்சுமணன் சூர்பனகையின் மூக்கை அறுத்த இடமாக கூறப்படும் நாசிக் தொகுதியில் பாஜக தோல்வி, மராட்டிய மாநிலத்துல ஒரு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுல.
<laughs> மூக்கு அறுக்கப்பட்டது சூப்பனகை கிடையாது, பாஜக தான் அந்த இடத்துல.
இல்ல இல்ல சகோதரனான லட்சுமணன் சூர்பனகையின் மூக்கை
அதான் இல்ல, அந்த இடத்துல பாஜகவுக்கு மூக்கு அறுப்பட்டுருச்சுங்கிறேன்.
மூக்காறு பற்றி போச்சு போ, நல்லா அறுத்துட்டாங்க சுத்தமா, காது கூட அறுத்துட்டாங்க போல. அடுத்தது அனுமாரின் ஜென்ம பூமியாக கருதப்படும் கொப்பல், கர்நாடகாவில் இருக்கிற கொப்பல் தொகுதியில அனுமார் பிறந்த இடம், அந்த ஜென்ம பூமியாக கருதப்படும்.
அது அனுமார் பிறந்த இடமா? ஆ.
அதுல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்துட்டு நாற்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டுல வந்துட்டு பிஜேபியை தோற்கடிக்கிறான்.
ஆ.
காங்கிரஸ் இருபத்தி எட்டுல பதினெட்டு ஜெயிக்குது, ஒன்பது தான் காங்கிரஸ் ஜெயிக்குது.
ஆ.
அதுல ஒரு தொகுதி பாத்தீங்கன்னா அனுமானுடைய தொகுதி. கடைசியா எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டு எங்க எங்க வந்துட்டு சிவனை பிரதிஷ்டை பண்ணி அவர் கும்பிட்டாரோ ராமநாதபுரம், அங்க பலாப்பழம் தோத்து போச்சு.
ஆ. ஆ.
ஆக ஒன்பது இடத்துலையும் பாத்தீங்கன்னா
அது ராமேஸ்வரத்துல தோத்தது ஆச்சரியம் கிடையாது, அது தமிழ்நாட்டு வேவு. அது
ஆமா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இது எல்லா இடத்துலயுமே தோத்துருக்குன்னா
ஒரு ராமாயணம் டிராவல் படியே தோத்துருக்காங்க. அந்த ராமாயணம் பயணித்த அந்த நீர்வழிப்படுங்கிற மாதிரி அந்த பொன்னியின் செல்வன்ல காவிரி வாலி வா வாலி வா அது மாதிரி வா ராமாயண டிராவல் கரையா எடுத்து தோத்துருக்க வேண்டியிருக்கு.
அப்படியே. ஆமா, அப்படியே காவிரி நடந்தாய் வாடி காவேரி அந்த ஆமா அப்படி தோத்துட்டு இருக்கு.
ஆஹ்
அதை எடுத்து விடுதலை ராஜேந்திரன் ரொம்ப அழகா அதை போட்டிருக்கிறாரு.
ம்.
எதுக்கு இதை வந்துட்டு நான் எந்தெந்த ஓட்டுல எதுல தோத்து
கருப்பு சட்டை தோக்கடிக்கல, க காவிகளுடைய இடத்துலதான் தோக்கடிச்சிருக்காரு.
என்ன அப்படின்னம்னா மக்களுக்கு எதையும் செய்யலைன்றதுக்கான அத்தாட்சி, புரியுதுங்களா? இதுதான் இங்க வந்துட்டு நடந்திருக்குது. எதையுமே செய்யல. இதுவே இந்த இது விவிபேட் என்னீங்க அப்படின்னம்னா, ஐயோ இதுல அந்த காசி வாரணாசி தொகுதியில் இவர் ஜெயிக்க மாட்டார். இப்பவும் சொல்ல வரேன், விவிபேட் என்னம்னா அவர் கவுந்துருவார் இவர். அதனால தான் அஞ்சு ரவுண்டோட நிறுத்திக்கிட்டு கடைசியில் ஒன்றரை லட்சம் ஓட்டை ஜெயிச்சாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டிக்ளேர் பண்ணி அனுப்பிட்டானுங்க. யாருக்கும் எதுவுமே தெரியாது, பவர் ஃபெயிலியர் ஆச்சுன்றாங்க, என்னோட ஆச்சுன்றாங்க. ஆக அஞ்சு அஞ்சு மணி நேரத்துக்கு ஒன்றும் தெரியாது.
ம்
இதுதான் பாஜக. ஸோ பாஜகவினுடைய கவர்மெண்ட் அப்படின்றது ஒரு agenda government for the corporates.
ம்
அதுக்கு தான் முன்னுரிமை. அடுத்தபடியாக வெளிநாட்டு சக்திகளுக்கு. இங்கே வந்துட்டு அவங்க ஒரு பிராமின் லாபியை அவங்க கன்வின்ஸ் பண்றாங்க, வேலை வாய்ப்பு மற்றதெல்லாம்.
ம்
அதுதான் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ரிசர்வேஷன் முடிஞ்சு போச்சு.
ஆமா,
அப்போ இதை தாண்டி அவங்க எதுக்காவது ஒருத்தருக்கு நல்லது பண்ணாங்கன்னு ஒண்ணுமே சொல்லவே முடியாது, சொல்லுவதற்கு ஏதுமே கிடையாது. அப்போ இவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் தெரியாதா? சந்திரபாபு நாயுடுக்கு தெரியாதா? அது நிதிஷ்குமாருக்கு தெரியாதா? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இருக்கிறது இதுதான். காங்கிரஸும் வராது, போயிடுச்சு, போயிட்டாங்க.
அப்ப கடந்த பத்து ஆண்டுகளாக அந்த புரூட்டல் மெஜாரிட்டிங்கிற கான்செப்ட்ல இருந்தனால எதிர்கட்சிகளே இல்லை, எதிர்கட்சிகள் பேச வாய்ப்பளிக்கப்படல, கூண்டோடு தூக்கி எறியப்பட்டார்கள், மசோதாக்கள் விவாதமின்றி நிறைவேற்றப்பட்டதுன்னு ஒரு மாதிரி டெமோக்ரஸியே இல்லாத ஒரு சூழலை பார்த்தோம்.
ஆ
அப்ப இந்த ஐந்து ஆண்டுகளும் அதே மாதிரி தொடருமா, அல்லது ஒரு நூற்றி மூன்று பேர் உள்ள எதிர்கட்சியா போய் நின்று கத்துறதுக்கு ஏதாவது பலன் இருக்குமா? ஏன்னா காங்கிரஸ் உட்பட நூத்தி மூணு, இவர்களை சேர்த்தா இருநூத்தி முப்பத்தி மூணு, இருநூத்தி முப்பத்தி மூணு பேரும் ஸ்ட்ராங்கா கத்துறதுக்கு ஏதாவது பலன் இருக்குமா?
ஆ
இல்லை ஓவராலா இப்ப திருமாவளவன் மைக் ஆஃப் பண்ண மாதிரி ஆஃப் பண்ணிக்கிட்டே இருப்பாரா?
அதான் நடக்கும். மாறவே மாட்டாங்க. மாறினாங்கன்னா இன்னொரு பாதை தெரியாது அவங்களுக்கு, ஒரு மாற்று பாதை தெரியாது. நீங்க குஜராத் ஷைனிங்னு சொன்னாங்கல்ல, அதுதான் ரொம்ப எக்ஸ்போஸ் ஆச்சு. ஏன் எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா, குஜராத்தினுடைய நிலைமை மாறவே இல்லை. கார்பரேட்டுக்கு நல்லா சம்பாரிச்சாங்க, அந்த வருவாய் எல்லாம் தூக்கி அங்கே கார்பரேட்டுக்கு அள்ளி கொடுத்தாங்க. ஒன்றும் வேண்டாம், ஒரு இண்டஸ்ட்ரிங்க தமிழ்நாட்டில் வர வேண்டிய ஒரு மைக்ரோ மைக்ரோ சிப் இண்டஸ்ட்ரியை வந்துட்டு அமெரிக்கன் கம்பெனியை வந்துட்டு தூக்கிட்டு போனாங்க, குஜராத் தூக்கிட்டு போனாங்க. இருபதனாயிரம் தான் அவன் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஆனால் அந்த இருபதனாயிரம் கோடியில் வந்துட்டு அவன் இன்வெஸ்ட் பண்ணது வெறும் நாலாயிரம் கோடி. குஜராத் கவர்மெண்ட்டும் இந்திய ஒன்றிய அரசும் கொடுத்த மானியம் மட்டும் பதினாறாயிரத்தி எழுநூறு கோடி. இருபத்தோராயிரம் கோடியில் பதினாறாயிரத்தி எழுநூறு கோடி அவங்க மானியமாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்துட்டு ஹெவி இண்டஸ்ட்ரீஸினுடைய அமைச்சரவை யார் கிடைச்சிருக்குன்னா ஹெச்டி குமாரசாமி கிடைச்சிருக்குது. அவர் இதை பார்க்குறாரு, ஏய் என்னடா அது அப்படின்னு இருக்காரு, எதுக்குடா இவ்வளோ மானியத்தை தூக்கி கொடுத்தீங்க? ஏ ஒருத்தருக்கு வேலை கொடுக்கறது ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஒருத்தருக்கு வேலை கொடுக்கறதுக்கு மூணு புள்ளி அஞ்சு கோடியா மானியம். ஏய் இதை கொடுத்தாங்கன்னா, இதை நம்ம ஊர் இண்டஸ்ட்ரி கொடுத்தாங்கன்னா நிறைய பேருக்கு வேலை கிடைக்குமே. இப்போ ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க இவ்வளோ பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலான்னு ஒரு கணக்கு ஒன்று இருக்குது, ஒரு பொருளாதார கணக்கு. நாங்கள்லாம் டிகிரி எல்லாம் படிச்சுட்டு இருந்தோம் அந்த காலகட்டத்தில் அறுபத்தஞ்சாயிரம் போட்டோம்னா போதும் ஒருத்தருக்கு வேலை கொடுக்கலாம் முதலீடா.
இப்போ மேபி அது ஆறரை லட்சமோ அறுபத்தஞ்சு லட்சமோ வரலாம், அது வேற கணக்கு. ஆனால் பாருங்க, மூன்றரை கோடி ரூபாய், மூணு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் தராங்க. அள்ளி வீசிருக்கிறான். இந்த மாதிரி கார்பரேட்டுகளுக்கு அள்ளி தூக்கி கொடுத்த இடம் தான் குஜராத்தை தவிர மற்றபடி மக்களுக்கு அங்கே எதுவுமே கிடையாது, எந்த மாற்றமுமே கிடையாது,
ம்.
எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இல்லாட்டி அவர் ஏன் வந்துட்டு அமித்ஷா வந்துட்டு சுயேட்சையா நிற்கிறவனை பார்த்து பயப்படுறாரு? இப்போ ஏழு லட்சம் ஓட்டு எட்டு லட்சம் ஓட்டு ஜெயிச்சிரு.
ஆமா, அது அவங்க ஏரியால குஜராத்தில்.
ஆ ஆ காந்தி நகரில்.
இப்போ வேற ஸ்டேட்னா கூட பரவாயில்ல, அவங்களுடைய இந்துத்துவ பரிசோதனை கூடமா அது?
ஆமாம் ஆமாம் ஆ கூடாமா. ஆமாம் ஆமாம்.
ஆ லெபார்டரியிலே.
அங்கே பாருங்க, அந்த எருமாடை பிடுங்கி கொடுத்துருவாங்க. ரெண்டு வச்சிருந்தீங்கன்னா ஒன்று.
ஆமா,
அந்த பனஸ்கந்த தொகுதியில் காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு.
ராஜஸ்தான்ல ராஜஸ்தான்ல தான் பண்ணாங்க அந்த பிரச்சாரத்தை.
குஜராத் குஜராத்
ராஜஸ்தான்ல பண்ணாங்களே இல்லையா?
இல்லை, ராஜஸ்தான்ல அவர் ஆரம்பிச்சது வந்துட்டு தாலி நகர்ல அதெல்லாம் வந்துட்டு அங்கே பண்ணார், ஜலோர் அங்கே பண்ணார்.
தாலி. ஆ. ம்.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி பனஸ்கந்தா போயிடுச்சு.
ம். ம்.
அப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னோம்னா, இந்திய மக்களே, தமிழ்நாட்டு மக்களே, கேரள மக்களே, கர்நாடக மக்களே, பாஜகவுக்கும் மக்கள் நலன்றதுக்கும் நாட்டு நலன்றதுக்கும் எந்த விதமான ஒட்டுதலோ உறவோ எதுவுமே கிடையாது. அவங்க கார்பரேட்டுக்காக வந்திருக்கிறவங்க. கார்பரேட்டுக்கான லூட்டுக்கு நம்ம ஓட்டு போட்ட ஒரு அரசு மாதிரி நம்ம கிட்ட காட்டி வெளிநாட்டு சக்திகளும் உள்நாட்டு கார்பரேட்டுகளும் கொள்ளையடிக்கிற பூமி தான் இன்னைக்கு இந்தியா. அந்த ஆட்சி தான் தொடரப்போகுது.
ம்.
அஞ்சாண்டெல்லாம் தொடராது, அது வேற கதை.
ம். தொடராது.
தொடராது தொடராது, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ஆ ஆ. ம்.
ஏன்னா இவங்க பண்ண கொலாப்ஸ் பண்ணாங்கல்ல, அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் ஒன்று ஆகும்ல, அது அந்த பொருளாதாரத்தில் எதிரொலிக்கும் போது தான் இந்த கட்சிகள்லாம் வாபஸ் வரும். அப்போ காட்டி கொடுத்துருமோ லெவலில் வந்துடுவாங்க.
ம். அப்ப தோல்வி ரொம்ப பட்டு ப- பதா பாதாளம் அடி உண்டு.
அப்போ நம்ம ஆட்டி சரியான ஒன்று. அதான் நான் நான் நடுவில் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு சொல்ல வேற ஒன்று சொன்னேன்.
ஆ.
தோத்துட்டா பாஜகவுக்கு நல்லது, மறுபடியும் கூட வரலாம்.
ம்.
ஆனால் அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும்.
இனி அடி பெரிய அடியா விழுந்து மீள முடியாத அளவு.
ஆமாம் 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 ஆமாம். இதுக்கு மேலே இப்போ ஒன்று பானா, நம்ம நீட்டை பற்றி சொன்னபோது இங்கே நடந்த போராட்டத்தினுடைய தன்மையும் பாருங்க, இப்போ ஒரு ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய போராட்டத்தினுடைய தன்மையும் பாருங்க, எப்படி இருக்குன்னு, எவ்வளோ உக்கிரமாக நடக்குது பாருங்க. இதுதான் இது ஒரு விடயத்துக்கே இப்படி. அதாவது என்னன்னா, டோட்டலாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, அந்த நம் மாநில மக்கள் பாஜக மேலேயும் மோடி அரசு மீதும் நம்பிக்கை இழந்ததனுடைய அத்தாட்சி தான் இவ்வளோ பெரிய போராட்டங்கள். இன்னும் பயங்கரமாக வெடிக்க போது பாருங்க, பொறுத்தவரை பாருங்க.
ம். ம். ஸோ அப்போ வந்து இந்த கூட்டணி கட்சிகளால் ஒன்றும் நடக்காது, மக்களால் மிகப்பெரிய அடி விழுங்குறீங்க.
ஆமா, மக்களுடைய தேர்வு தான் இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டது.
மிகப்பெரிய அடி. ம். ம்.
இந்தியா கூட்டணியில வந்துட்டு ராகுல் காந்தி இன்னும் சிலர்லாம் தவிர அவர் இந்த த இங்கே பார்த்தீங்கன்னா இவர் நம்ம ஸ்டாலின், அங்கே பார்த்தோம் அப்படின்னோம்னா வந்துட்டு சமாஜ்வாடி பாட்டு தலைவர் அவர் அகிலேஷ் யாதவ், இந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா மமதா, இப்படி போன்ற தலைவர்கள் வந்துட்டு தக்க வச்சாங்க தங்களுடைய மாநிலத்தில். மற்றபடிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் தான், மக்கள் தான் தொடர் ஓட்டு.
ம், ம்.
இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம்.
ஸோ நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா, இந்த ஆயிரத்தி எழுநூறுல எம்ஜிஆர் பேசுகிற வசனம் மாதிரி, உன்னுடைய அதிகாரம் என்ன, நீடித்து நிற்பதற்கு சிலப்பதிகாரமா, சர்வாதிகாரம் தானே, நொடியில் கீழே விழுந்து விடும் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு விஷயம் நடக்கும் கண்டிப்பா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் இது கொலாப்ஸ் ஆகும், இது கொலாப்ஸ் ஆகும்.
ஆ ஆ கண்டிப்பா. ஆ
ஏன்னா ஏர் பபுள் மேலே இவங்க வந்துட்டு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க எல்லாத்தையும்.
ம்
அது ஒடிஞ்சிச்சுன்னா எல்லாம் கொலாப்ஸ் ஆகிடும்.
ம் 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 ஓகே, இந்த விஷயங்கள் இப்படியாக போகும். வெற்றி, வெற்றி மீது வெற்றி, தப்பான வழியில் வெற்றி, அஹ் எல்லாம் குறுக்கு வழியில் வெற்றி, அராஜகத்தின் பேரில் வெற்றி, அடாவடித்தனமான நாடாளுமன்றம் எல்லாம் நடக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆனா தோல்வி படுமோசமா இருக்கும்.
ஆமாம்
ரொம்ப ரொம்ப மோசமான தோல்வியை அடியை நீங்க வாங்குவீங்க அப்படிங்கிறத BBC ரிப்போர்ட்ல இருந்து எடுத்து எங்கெல்லாம் தோத்துருக்கீங்க, எதெல்லாம் உங்க இடம்னு சொன்ன இடத்துல தோத்துருக்கீங்கிறத அஹ், ரொம்ப ஆதாரத்தோடையும் தரவுகளோடையும் ரொம்ப விரிவாகவே நீங்க மக்கள்கிட்ட முன் வச்சிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.